வந்திருக்காங்க ரெண்டு பேர் பசங்க, ஜூனியர் பசங்க. டவுசர் பாண்டி யாரும் எடுக்கல. தலைவனுக்கு கொஞ்சம் இன்ஜுரி.
வாடா, பக்கத்தில் போய் க்ளோஸ் எடுக்கலாம்.
மங்கி ஸ்டைல் ப்ரோ, அங்க பாருங்க, ஸ்டைல் காமிங்க. கவட்டையெல்லாம்
ஏய், நான் தான்டா பிலிப்ஸ்.
அவ்வளவுதான்.
ஏய், பைத்தியம் பைத்தியம் பைத்தியம்.
சமைக்கலாம். என்ன ஐடியா சாயங்காலம்?
சாயங்காலமா உருளைக்கிழங்கு குழம்பும்
உருளைக்கிழங்கு பொரியல்.
இது எடுத்து லைட்டா வாங்கி குடிக்க வச்சு.
இல்ல இல்ல, போதும், நான் உன்னை வேற
இல்ல, வேப்பம் கொஞ்சம் நல்லா எரியணும்.
ஹலோ, ஏய் வா, வீடியோ போடுறா.
ஸ்டாப் பண்ணிக்கடா.
ஹலோ.
1, 2, 3.
ஆ சொல்லு.
ரெடி, 1 2 3.
ஆஹா. இல்ல இல்ல இல்ல, சொல்லு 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 சொல்லு.
தெம்மா தெம்மா.
ரெடி, 1 2. இறக்கவே இல்லை நீ.
தலைய மாட்டிட்டாரா?
ஏய், வாடா வாடா, இங்க வாடா, பக்கம் வாடா, வாடா வாடா. ரெடி, 1 2.
கண்டென்ட் என்ன?
பாம்பு தோல். பாம்பு நடமாட்டம் உள்ளது. நீ நில்றா, நான் அடுத்து வரடா. ரெடி, 1 2.
தலைவர் சாப்பிடல ஏன் பத்து?
கூட்டி நீ ரெண்டு பேரும் சேர்ந்து. ரெண்டு மூணு.
போடு.
1 2 3.
தலைவர் கீழே இருக்கிற கல்லை பாத்தீங்க, அந்த கல்லுல
ஏய், விட்றா.
விட மாட்டீங்களா?
ஆளுங்க வந்துடுறா.
பாய், முடிச்சு விட்டீங்க பாய்.
அடிக்கிறீங்க.
அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு. அட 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 அட.
ஏய்,
ஏய்,
அதையும் கிளியில போட்டானே டேய்.
ஜெயிச்சிட்டோம்.
யாரோ ஓடிக்கு வந்தோமா?
பாம்பு தோல்.
பைல்வான் எங்கே இருக்கும் வரை எங்களுக்கு பயம் இல்லை.
கேமராமேன்.
வாங்க போலாம் மேல.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஆபத்தான ஒரு ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா அது காமிங்க.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு
இதான் ஒரு ஆபத்தான ஒரு விலங்கு
உள்ளதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பாம்பு தோல் இங்கே பாருங்க. எனக்கு தெரிஞ்சு சட்டை உரிச்சு போட்டு எப்படியும் ஒரு மாதம் ஆகிட்டு இருக்கோம். அதனால நம்ம இப்போ சேஃப் ஜோனில் தான் இருக்கோம். ஆனால் பாம்புங்க அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளோ மூச்சு வந்துடுறேன். நாம கூட அசைக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இது ஏன்னா ரொம்ப இதாக இருக்கு, ஈர்ப்பு இருக்கு.
ஈர்ப்பு சக்தியா?
ஏன் எப்படி செத்த பையன்?
நமக்கு சொல்லவும் தெரில. இந்த மாதிரி வீடியோ பிடிக்கிறான், என்ன பண்ணுறதும் தெரில. வாங்க கண்டன் நாமளே எடுப்போம்.
நம்ம தான்.
நம்ம தான் நம்ம தான் சொல்றீங்க, எங்க வேலைக்கு வச்சுட்டு போறீங்கன்னு தெரில.
தலைவா முடிச்சு விட்டுரு போல இருக்குதா. ஃப்ரெண்ட்ஸ், அங்கே ஒரு கட்டை கிடைச்சிருக்கு.
ப்ரோ, அது என்ன கட்டை?
முள்ளுடா இது. என்ன
முள்ளு முள்ளு.
முள்ளுடா பைத்தியக்காரன்.
ஏய் இல்லடா, முள்ளு
முள்ளுடா, அது அப்படிதான் தெரியும். காஞ்சி போனா
காஞ்சி போன காஞ்சி குதிக்கிறேன்.
ஆ
தம்பி சாரி பாயே.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வானா வானா, அடி ரொம்ப வரும் போல. அள்ளு போட்டா கண்ணு. உங்களுக்கும் சாப்பாடுக்கு நான் போடுறேன்.
ப்ரோ கீழே போய் உடச்சிக்கலாமே, எடுத்துட்டு போய் அங்கே. ஆ தூக்கிட்டு போய் அங்கே கீழே.
நான் தான் ஓடி. ஏய் ஏய் ஏய், அறுக்கட்டும்.
கெட்டாது பேசாத.
அறுக்கட்டும்.
தலைவர் என்னமோ பண்றாராம், பார்க்கலாம்.
ஏய் அவன் பில்லு சேப்பில் விட்டானா
டிங்குன்னு நம்மளதான் அடிக்கும்.
இரா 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 மச்சான் மச்சான், இரே வேணான்ற.
ஓ பேசிட்டு வேண்டாம். டேய் டேய் மச்சான்.
இரா
ஏதோ மாட்டி விட்ட கட்டையில.
3 பேர் போடுறாங்க அந்த கட்டையெல்லாம் சின்ன சின்னதாக உடைக்க.
எல்லாம் உடைக்கிறீங்க, நானும் உடைக்கிறேன்டா. ஃப்ரெண்ட்ஸ் இங்க வந்து க்ளோஸ் அப் வாங்க, நான் உடைக்க போறேன் கட்டையை. இந்த ஃப்ரெண்ட்ஸ்ல பக்கத்துல வாங்க, நான் உடைக்க போற கட்டையை பாத்தீங்க.
அந்த
உடைச்சு விட்டேன், பாத்துங்க.
ஜெயிச்சுட்டு
நம்ம.